வர்ணிகா பாப்பா ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா பால்வாடி தான் போயிட்டு இருந்தா. சரி ஸ்கூலுக்கு மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கூப்பிட்டு போயிருந்தோம். நாங்கள்லாம் ஸ்கூலில் சேர்க்கும் போது ரொம்பவே அழுவோம். நீங்கள் எப்படி இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் பாப்பா வந்து ஏற்கனவே பால்வாடிலாம் போயிருக்காங்க அப்படிங்கிறதுனால ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக தான் வந்திருந்தாங்க. அபியோட ஸ்கூலில் சேர்க்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா கூட்டு வரது லாங்காக இருந்ததுனால சரி நியர்பைலேயே சேர்த்துடலாம்னு சொல்லிட்டு பாப்பாவை நியர்பைலேயே சேர்த்தாச்சு. அப்படியே சடனாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி ப்ரௌனி ஸ்லாப் வந்து ஆர்டர் வந்துருந்துச்சு. ஸோ அவங்க வந்து சொல்லும் போதே ரொம்ப க்யூட்டாக வந்து சொல்லியிருந்தாங்க, உங்கள் சேனலை பார்த்து தான் நாங்கள் ஆர்டர் பண்ணுறோம், ஆனால் நியர்பையில் தான் இருக்கோம் அப்படின்னும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நியர்பையில் இருக்கிறவங்களும் நம்மளோட வீடியோஸை பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசைன் தான் பண்ணியிருந்தேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பேக்கிங் திங்ஸ் எல்லாம் ஆர்டர் வந்துருந்துச்சு. ஸோ பேக் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்துச்சு வீடியோஸ் எடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் டெலிவரி போட்டாச்சு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.